வணக்கம் நண்பர்களே, வாருங்கள். வாங்க, யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறீங்க. இங்கே இருட்டாக தெரியுது கீழே. கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் வரலையே. ஒருத்தர் போட்டுக்கிறீங்க. ஓகே ஓகே, வரலைங்க. நெல் எந்த ஊரா? சேலம். கௌரி வாங்க, கமெண்ட் காட்டல, இப்போ தான் காட்டுது. நான் என்ன கிழமை? வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் கௌரி. சாப்பிட்டீங்களா கௌரி? டிஃபன் ஏதாச்சா? வாங்க லட்சுமி அம்மா, வணக்கம்மா. சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேம்மா. காலையில் தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கிட்ட நெட்ஒர்க் வரல. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ஓகே.
என்ன பாட்டா? ஓகே, புட்டா? ஓகே. நானும் காலையில் தோசை சாப்பிட்டேன். வேறு என்ன சாப்பிட்டாலும் என்ன, இட்லியெல்லாம் நல்லா இருக்கிறது இல்லைங்க. ம். ம். சுமேஷ் வந்து சாப்பிட்டாச்சு. ஆ, லைக் டன் அண்ணா. ஓகே ஓகேவா. வீட்டுக்கிட்ட நெட்ஒர்க் வர மாட்டேங்குது. இங்கே வந்து இங்கே கிளாராக இருக்குது. 34 பேர் இருக்கிறீங்க, 34 லைக் போடலாமே. ஒரு 2 பேர் தான் வந்துருக்கிறீங்க. கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. ஆமாம் ஆமாம், அப்படித்தான் சொல்லிட்டாங்க. வயிறு வலி சார். ஏன்? இல்லைம்மா, அப்படியே இருக்கு, பரவாயில்ல. சிந்து வாங்க சிந்து, ஹாய் சிந்து. சிந்து சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிந்து, தோசை. அது கேஸ் ட்ரபிள் தான், வேறு ஒன்றும் இல்லை. அல்சர் இருக்குது, அது கொஞ்சம் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீ போடு, என்னமோ போடு, நீ எப்படி திட்டினாலும் பரவாயில்ல, திட்டிட்டு போவாங்க. எனக்கு என்ன, ஒரு லைக் ஒன்று போடு. இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் சிந்து, நல்லா இருக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கிறேன். நல்லா எல்லாம் வீட்டில் எல்லாம். தங்கச்சி வீட்டுக்கு இல்லை, கல்யாணத்துக்கு போயிட்டு கல்யாண வீட்டில் சாப்பாடு வந்துட்டாங்க. ஆமாம், ஓகே ஓகே. லவ் ஃப்ரம் ஒன்றும் தெரியல. யாருன்னா பேர் இங்கிலீஷில் போடுறீங்க, ஒன்றும் தெரியல. ஆஷா. சிந்து சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க லட்சுமி அம்மா. எல்லோரும் இல்லை, கரண்ட் இல்லை, சடம். அதோட மாதத்துக்கு ஒரு டைம் அப்படி இது பண்ணிடுவாங்க, கரண்ட் இருக்காது. 61 பேர் பார்க்குறீங்க. எங்கள் ஊரில் மாதம் ஒரு டைம் மெசேஜ் வந்துடும்.
டிஸ்டர்ப் மிஸ்டர் மேனா நல்லா இருக்கிறேன் சிஸ்டர், நீங்கள் நலமான்னு கேட்குறாங்க. தனேஷா தினேஷ் நாலாவது லைக்கா? ஓகே ஓகேம்மா. அண்ணா வாட்ச் அவர் எவ்வளோ? 1400 அவ்வளோதான். நீங்கள் ஆறு மாதத்துக்கு தான் வருஷம் மாதம் மாதம் வருது. ஆமாம்மா, இங்கேயும் மாதம் மாதம்தான். பக்கத்தில் வேலை இருக்கும் போல், அதனால் கட் பண்ணிட்டாங்க. ஆமாவா? சரி சரி. சொல்கிறா ஆயிடான்றீங்க. மாதத்துக்கு ஒரு முறை எல்லா ஏரியாவிலும் கட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஏரியா பிரித்து பிரித்து கட் பண்ணுவாங்க. அந்த லைனில் இந்த லைனில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுனால செக் பண்ணுறதுக்கோசரம் கட் பண்ணி செக் பண்ணுவாங்க. மழை காலம் இல்லையா அப்போ. ஹாய் மாமா, I love you. Kabaddi என்ன கபடி ரசிகன்? சேனல் இருக்கிறீங்க, என் சேனல் என் வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. ஐயோ மாமா மாமா எந்த மாமான்னு தெரியலையே.
நீ கட்டவனும் மாமா.
லாஸ்ட் பையா வேஸ்ட் பிளே. சேனல் இருக்கிறீங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. உங்கள் சேனல் வந்து பார்க்குறேன். தப்பாக கமெண்ட் போடாதீங்க, தப்பாக கமெண்ட் போடாதீங்க. பாம்பு எத்தலா பாம்பு
ஏடா
கொடுத்தானு போய் ஞாபகம் போட்டு వచ్చేసింది.
చెట్లు చేమలు.
அம்மா கட்டிங் இருக்கு. அடி அடி நீ குடி, நான் குடிக்கிறதில்ல.
கபடி ரசிகன் மாமா, நாங்கள் இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? பேசி பல நாள் ஆகுது. இன்னைக்கு எங்கிடம் பேசுக நல்லா. அக்கா அக்கா பையனா மாமோ? யாருன்னு தெரியல. அக்கா பையனா? நீங்கள் பேசுங்க பேசுங்க. கபடி ரசிகன் எங்கேயோ வந்திருக்கு ஒரு சேனல் பார்த்துக்கிறேன்னு நினைக்கிறேன். ம். எனக்கு எதுவும் வேண்டாம். நீயே சாப்பிடு. இதெல்லாம் தப்பான கமெண்ட் வந்தால் நல்லா கமெண்ட் போடுறீங்க, யாரும் வரதில்ல. இதுக்கு அப்படி போடுறீங்களோ தெரிலப்பா. அவங்களுக்கு மனசு சரியில்லாமல் போயிடுது. இந்த மாதிரி பேட் கமெண்ட் வந்தால் நல்லா வரவங்க கூட வரமாட்டாங்க. நல்லா தான் பேசுங்களேன், நல்லா தான் வாங்கலை, இப்போ கமெண்ட் போடுங்களேன். அதில் என்ன வருது? ஒரு 4 எழுத்து கெட்டதாக போடுறதுல என்ன? பாட்டு பாடக்கூடாது லைவில், ரூல்ஸ் அந்த மாதிரி. ஹலோ ஹலோ ஹாய், வாங்க மேன். சாப்பிட்டியா? நேற்று இவ்வளோ நேரத்துக்கு போட்டுட்டேன் லைவ் 11 மணிக்கு. நீங்கள் தான் வரலன்னு நினைக்கிறேன். ஆ போட்டிங்களா? ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன். கார்மேகன், நான் தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எதுக்குடா லைவ் போடுற மாமா? மூடிட்டு போயிரு, சும்மா வந்து டார்ச்சர் பண்ண. சாப்பிட்டேன் நான், தோசை தான். அப்பிருந்தே டார்ச்சர் பண்ணிட்டுக்கிறான் அவன் வந்து. இப்போ என்ன பண்ணணும்னு பார்க்குறேன். ரசிகா மாமா, உங்கள் அக்கா பையன் கூட்டிகிட்டு வர மாட்டாங்க, சொல்லக்கூடாதா? மணி 11 மணி நிமிஷம். லைவ் முடிச்சுட்டு வரேன் ரூல்ஸா? இருந்தாலும் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்ப்பா. கபடி ரசிகன் கூட சரியாக கமெண்ட் போட மாட்டாங்க. அவங்க வந்து லேடிஸுன்னு துரத்தி விட்டாங்க. லேடிஸுங்கெல்லாம் வந்தாங்க. வந்த உடனே இவங்க பேடு கமெண்ட் பார்த்து அவங்க வரல.
ஐயோ, இதுக்கேனே வருவாங்களாட்டுங்கப்பா. எங்கெங்கே லைவ் இருக்குன்னு தொலைவாங்களாட்டுங்குது. எவனோ கிடைச்சானோ அவங்ககிட்ட போயிடுவாங்க. ச்சே, நம்மளுக்கு 1008 டென்ஷன் இருக்குது. இந்த டென்ஷனில் இவனுங்க வாரா. அவனுக்கு யாருமே யாருன்னு பயந்துக்காதீங்க போனோம். ஆமாம், அங்கே மழை பெய்யுது. இல்லை இல்லை, அப்படித்தான் அப்படித்தான். யாரும் மேலே வரக்கூடாது. அதெல்லாம் அனைத்தும் வேறு வேலை செய்கிறவனுக்கு அப்படித்தான் பண்ணுறாங்க. மேலே வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆள் மாதிரி பாதிப்பட்டு தெரு தெரு சுற்றிட்டு யாரை ஏமாத்திங்களாமான்னு இருப்பாங்க. அவங்க தான் அப்படி போடுறது கமாண்ட். யார் தலைமையில் கை வைக்கலாமான்னு இருப்பாங்க. கஷ்டப்பட்டு சாப்பிட்டு திங்க மாட்டாங்க. ம். ஹலோ அண்ணா, சிவா வா சிவா. பெங்களூர் போகலையா? அடுத்த வாரம் சனிக்கிழமை. ஹாய் அண்ணா, இப்படி நல்லா இருக்கேன் சிவா. சாப்பிட்டேன் சிவா, நீ சாப்பிட்டியா? அடுத்த வாரம் போகிறேன். சனி வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை நாளான்னைக்கு. வில்லேஜ் மேன் அண்ணா வணக்கங்கிறாங்க சிவா. டேய் இந்த பக்கம் வா. வணக்கம் சிவா, வாங்க அப்படிங்கிறார். ம், சாப்பிட்டேண்ணா. நானும் தோசை சாப்பிட்டேன் சிவா. தோசை டிஃபன் தான் காலையில். வேறு என்ன பண்ண சாப்பிட்றது? என்னப்பா? 2 நாளாக மழை இல்லை. ஆ, நேற்று தான் இல்லை. நைட்டு இல்லை. நைட்டெல்லாம் நல்லா மோடமே வரல. இன்றைக்கி என்ன ஃபுல்லாக வெயில் அடிக்குது. நைட்டு வரும். சாப்பிட்டேன் சிவா. சாப்பிட்டீங்களா சிவாங்கிறாங்க. 2 பேர் தாங்கிறீங்க, 3 பேர் இருக்கிறாங்க லைவில்.
சிந்து சிஸ்டர் வணக்கங்கிறாரு சிவா. நானும் சாப்பிட்டு விட்டேன். சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சிந்து. சிவா. நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டு விட்டேங்கிறார் சிவா. பூனை நாயெல்லாம் எங்கே? பூனை வீட்டில் இருக்குது. இந்த ஒரு காற்று வாங்கிட்டு இங்கே தான் இருக்குது. டேய், இந்த இங்கே தான் இருக்குது. காற்று வாங்கிட்டு படுத்துருக்குது நல்லா. எறும்புங்க வேறு இங்கே கடிக்குது, சுள்ள எறும்புங்க. ஓம் அதான் நிறைய எறும்பு இந்த மரத்துலேருந்து அப்படியே கொட்டுது. ஷீகா சுமேகா. ஹாய். சிமா கிரே, சிமா கிரே. ஃபோன் வீட்டில் இருக்கான், கூப்பிட்டா வந்துடும். கதவை லாக் போட்டு வந்துட்டேன். ஒரே சூடாக இன்னைக்கு பயங்கரமாக வெயிலாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் மோடமே இல்லை. நேற்றாவது கொஞ்சம் மோடம் இருந்தது. இன்றைக்கி எதாவது வேலை செய்யலான்னா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஒரு 8:30 மணி வரலும் செஞ்ச அப்புறம் கண்ணு தெரியாத அளவுக்கு வெயில் அடிக்குது. இல்லை இல்லை, அதெல்லாம் இன்னும் காட்டல. நான் தொப்பூரே போகல, வெள்ளிக்கிழமை தான் போகணும். நீ சாயங்காலத்தில் மழை வந்ததா போகிறதுக்கு ஆகிறதில்ல. இல்லை இல்லை, சின்ன சின்னதெல்லாம் சொல்ல மாட்டேன், பெருசானா தான் வரும்.
யார் கமெண்ட் போடுங்க. ஒருத்தர் தான் இருக்கிறீங்களாட்டுங்குது. சிவா, சிந்து யாரும் இல்லை. ஏய் போ. அங்கு பெரிய மேம்பாலம் கட்டுறாங்க. ஆமாம், கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்களாம். பிரியா வா பிரியா, நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டேன் பிரியா. இங்கே தான் இருக்கிறேன். ஃபோனில் வந்துட்டாங்களா? ஓகே. குள்ளே வேலை வந்துடுச்சு, நான் போயிட்டேன். பிரியா சாப்பிட்டியா? அந்த பக்கம் வரல. வரேன், நாளைக்கு வரேன். நாளைக்கு மத்தியானத்து மேலே வரேன். இங்கே எந்த எறும்பு கொட்டுது போ, எறும்புங்களா இருக்குதுங்க. மரத்துலேருந்து சின்ன சின்ன எறும்பு கொட்டுற காற்று ஓட்டமாக இருக்குன்னு வந்து உக்காந்தா இங்கே என்ன? சாப்பிட்டியா? சரி சரி. நீ உக்காரலாமா? வண்டி மேலே உக்காந்துருக்கணும்னு என்ன பண்ணிட்டோம். அங்கே உக்காந்தாலும் அப்படி தாங்குது. உள்ள எறும்புங்களா விழுந்து அந்த வேப்பம்பழம் சாப்பிட்றதுக்கு போகும் மேலே எறும்புங்க, அது காற்றுக்கு அப்படியே கொட்டுது. நான் உங்கள் லைவ் மட்டும் சரிங்களா ஃபுல்லாக தெரிய மாட்டாங்க, நடுவில் மட்டும் தெரியுது. உங்கள் ஃபோனில் மட்டும்தான் அப்படியா? ஒர்க்கு நான் எந்த ஒர்க்கு போகிறேன், வீட்டில் தான் இருக்கிறேன். ம். ஆஃப் ஸ்க்ரீன் தெரியுதா? ஃபோனு தெரியுமா? சின்னதாக தெரியுதா? ஸ்க்ரீனா?
தெரியலையா? சின்னதாக தெரியுதா? ஸ்க்ரீன் சின்னதா என்ன இருக்கும்? ஆப்பு தான் தெரியுதா? இன்னைக்கு மட்டும்தான் அப்படி வருதா? என்ன இருக்கும்? ஸ்க்ரீன் ஃபுல்லாக தெரியலையா? அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ஒன்றும் இல்லையா? ஹைலைட் சேவ் சேனல்ஸ் ஒன்றும் அப்படி ஒன்றும் காட்டல. என்னமோ தெரியல இன்றைக்கி என்னாச்சா. ஃபுல்லாக எனக்கு ஃபுல்லாக தான் தெரியுது, சின்னதாக தெரியுது. இன்றைக்கி தானா? கட் பண்ணி போட்டா ஒரு செகண்டு, ஒரே ஒரு செகண்டு, ஒரு செகண்ட் இருங்க, கட் பண்ணி போடுறேன், பார்க்கலாம்.